கோவையில் நாராயண் சேவா சன்ஸ்தான் சார்பாக நடைபெற்ற மாபெரும் இலவச செயற்கை மூட்டு வழங்கும் முகாமில் தமிழகம், கேரளா, கர்நாடகா என பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்பு. ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் செயல்பட்டு வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் அமைப்பு இந்தியா மட்டுமின்றி ஆப்பிரிக்கா நாடுகள் உட்பட பல்வேறு நாடுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கைக்கால் மற்றும் கைகளை இலவசமாக பொருத்தும் முகாம்களை வழங்கி வருகின்றனர். மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலன்களை கருதி அவர்களுக்கான பல்வேறு பிரத்யேக மையங்களை நடத்தி பயிற்சி வழங்குவது, நலத்திட்டங்கள் வழங்குவது என சமூக நல பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் முதன்முறையாக கோவையில் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற முகாமில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை மூட்டு மற்றும் காலிபர்களுக்கான அளவீடுகள் எடுக்கப்பட்டன.
Narayan Seva Sansthan is a non-government organization. Since nineteen eighty-five, we are working in the field of disability. We, we have eleven hundred bedded hospital in Rajasthan. We done almost four lakh fifty thousand patient operations on there. eighty to hundred surgeries per day we are doing. And after surgery,